நூற்று முப்பதாவது சட்ட திருத்த மசோதாவை திமுக கருப்பு மசோதா என்கிறது. முதல்வர் ஸ்டாலின் கருப்பு செயல்களை செய்யக்கூடியவர். தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் என நெல்லை பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் அமித்ஷா பேசினார். திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும், பாஜ கூட்டணி ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வாருங்கள் என நெல்லை பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். ஸ்டாலினின் குறிக்கோள் உதயநிதியை முதல்வராக்குவது. சோனியாவின் ஒரே எண்ணம் ராகுலை பிரதமராக்குவது. ஆனால் இருவரின் எண்ணமும் பலிக்காது. மத்தியிலும் தமிழகத்திலும் தேஜ கூட்டணிதான் வெல்லும் என அமித்ஷா உறுதியளித்தார். பிரதமர் மோடி தமிழையும் தமிழ் மண்ணையும் நேசிப்பவர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்தவர் மோடி. தமிழுக்கு காசி சங்கம் விழா பெருமை சேர்க்கிறது என நெல்லை பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் அமித்ஷா பேசினார். பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் குற்ற வழக்கில் கைதானால் பதவியில் நீடிக்கக்கூடாது. செந்தில் பாலாஜி, பொன்முடியும் சிறை சென்றாலும் பதவியில் நீடித்தனர் என நெல்லை பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். புண்ணிய பூமியான தமிழகத்தில் தமிழ் மொழியில் பேச முடியாததற்கு வருந்துகிறேன் என நெல்லை பூத் கமிட்டி மாநாட்டில் அமித்ஷா தெரிவித்தார்.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில் மக்கள் நடமாட முடியவில்லை என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் நெல்லை பாரதிய ஜனதா பூத் கமிட்டி மாநாட்டில் பேசினார். முதல்வர் ஸ்டாலினுக்கு எதை பார்த்தாலும் பயம், பழனிசாமியை முதல்வராக்க வேண்டியது என்டிஏ தொண்டர்களின் கடமை என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை நெல்லை பாரதிய ஜனதா பூத் கமிட்டி மாநாட்டில் பேசினார்.
நெல்லை பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் திமுக முன்னாள் எம்பி கே எஸ் ராதாகிருஷ்ணன் பாஜகவில் இணைந்தார். ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் பாஜகவில் இணைந்தனர்.
பீகார் மாநிலம் கயாஜியில் நடந்த விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் கங்கை நதியின் குறுக்கே கட்டப்பட்ட ஆறு வழி பாலத்தையும் திறந்து வைத்தார். பீகார் மக்களுக்கு எதிரான காங்கிரசின் வெறுப்பை யாரும் மறக்க முடியாது. பீகார் இளைஞர்கள் தங்கள் மாநிலத்திலேயே வேலைவாய்ப்பை பெற என்டிஏ கூட்டணி கடுமையாக உழைக்கிறது என பிரதமர் மோடி கூறினார்.
ஊழல் வழக்கில் சிறைக்கு செல்லும் அரசியல்வாதிகள் தான் தங்களது பதவிகளை இழக்க வேண்டும். இந்த மசோதாவுக்கு ஊழல் அரசியல்வாதிகளே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இனி சிறையிலிருந்து யாரும் ஆட்சி செய்ய முடியாது என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
எல்லோருக்கும் எல்லாமுமாக திமுக அரசு செயல்படுகிறது. பல மாநிலங்களில் வெறுப்புணர்வு தூண்டப்படுகிறது. அதற்கு அரசே துணை போகிறது. இந்தியாவின் மத நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கும் சக்திகளின் கூட்டம் வெகுநாள் நீடிக்காது என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
மின்வாரியத்தின் நஷ்டத்தை சமாளிக்க மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தியும் தனியாரிடமிருந்து எண்பதாயிரம் கோடிக்கு இரண்டாயிரத்து இருநூறு மெகாவாட் மின்சாரம் வாங்க திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. மின்வாரியத்தை மீள முடியாத நஷ்டத்தில் தள்ளி திமுக அரசு ஊழல் செய்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுரையில் நேற்று நடந்த தவெக மாநில மாநாட்டில் தொண்டர்களுடன் எடுத்துக்கொண்ட செல்பி வீடியோவை அக்கட்சியின் தலைவர் விஜய் பகிர்ந்து கொண்ட உங்க விஜய் தனி ஆள் இல்ல, கடல் என குறிப்பிட்டுள்ளார்.
விஜய் மாநாட்டிற்கு இன்று மக்கள் வரலாம், ரேம்ப் வாக் வரும்போது கைத்தட்டலாம், ஆனால் வாக்களிக்கும் போது இவர் ஐந்தாண்டுகள் அரசியலில் தாக்கு பிடிப்பாரா என்று மக்கள் யோசிப்பார்கள் என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். தவெக தலைவர் விஜய் அனாவசியமாக பாரதிய ஜனதாவை விமர்சிக்க வேண்டாம், Don't rub B J P on wrong side என நான் விஜய்க்கு எச்சரிக்கை விடுக்கிறேன் என பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்தார்.
விஜய் அதிமுக குறித்து அறியாமல் தெரியாமல் பேசியிருக்கிறார். அதற்காக அவருக்கு எதிராக போராட வேண்டும் என்பதில்லை என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் தெரிவித்தார். அண்ணாதுரை, எம்ஜிஆர் போன்ற ஆளுமை மிக்க தலைவர்களோடு விஜய் தன்னை ஒப்பிடுவதை ஏற்க முடியாது. கொட்டி கிடக்கும் செங்கல்கள் கோபுரம் ஆகாது என அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை கூறினார். ஒரு மாநில முதல்வரை, பெரிய கட்சியின் தலைவரை, நாற்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கும் ஸ்டாலினை நேற்று அரசியலுக்கு வந்த விஜய் அங்கிள் என சொல்லுவது அவரது தராதரத்தை காட்டுகிறது என நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு தெரிவித்தார். நடிகர் விஜய் அரசியலில் வளரவில்லை, எதை பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம் என்று கவனத்துடன் பேச வேண்டும் என நடிகர் சரத்குமார் விமர்சித்துள்ளார்.
எம்ஜிஆருடன் விஜய் தன்னை ஒப்பிடுவது தவறு, அவர் ஒரு திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கிண்டல் அடித்துள்ளார்.
விஜய் எங்களுக்கு தம்பிதான். அவர் அரசியலுக்கு வந்ததல்ல இந்த அண்ணன் தம்பி உறவு. விஜயகாந்த் அரசியலுக்கு வந்ததில் இருந்து தொடர்கிறது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே முள்ளிச்சேவலில் அங்கன்வாடி மையத்தை திறந்து வைக்கச் சென்ற வருவாய் அமைச்சர் ராமச்சந்திரன் அங்கிருந்த பெண் ஒருவரிடம் இவ்வாறு காது மற்றும் கழுத்தில் நகைகள் அணிந்து வந்தால் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காது என கிண்டல் செய்தார். அதற்கு அங்கே இருந்த மக்கள் சிரித்தனர்.
திமுக அமைச்சர்கள் பெண்களை ஏளனமாக பேசுவது கண்டிக்கத்தக்கது. உரிமை தொகை கேட்ட பெண்ணிடம் நகைச்சுவை என்ற பெயரில் பேசிய அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி திரௌபதி முர்முவை இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா இன்று டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் சந்தித்தார். அப்போது முர்மு சுக்லாவை விண்வெளி பயணத்தை வெற்றிகரமாக முடித்ததை பாராட்டி வாழ்த்தினார்.
அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியாவுடன் சீனா உறுதியாக துணை நிற்கும் என இந்தியாவுக்கான சீன தூதர் சூ ஃபெய்ஹோங் உறுதியளித்தார். மேலும் இந்தியாவும் சீனாவும் போட்டியாளர்கள் அல்ல, கூட்டாளிகள் என்றும் தெரிவித்துள்ளார்.
லண்டன் பயணம் தொடர்பான நிதி முறைகேடு புகாரில் இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவை இலங்கை போலீசார் கைது செய்தனர்.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியா முக்கிய பங்காற்றுவதாக அமெரிக்க வெள்ளை மாளிகையின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ கூறியுள்ளார்.
மேற்கு வங்க மாநில தலைநகர் கொல்கத்தாவில் நடந்த விழாவில் பல்வேறு மெட்ரோ ரயில் சேவை திட்டங்களை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்துக்காக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மைய கருவாக கொண்ட விநாயகர் சிலை தயாரிக்கப்பட்டு காட்சிப்படுத்த இருக்கின்றனர். இந்தியா ஒளிரும் மெர்சிடஸ் கார் என பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசம் முனீர் கூறியது இந்திய வளர்ச்சிக்கான ஒப்புதல் வாக்குமூலம் என்று மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நெல்லையில் நடைபெற்ற பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பாஜ தொண்டர்கள் உற்சாகமாக கோஷங்கள் எழுப்பி அவரை வரவேற்றனர். நெல்லை பூத் கமிட்டி மாநாட்டில் திருடாதே திருடாதே என எம்ஜிஆர் பாடலும் மறக்காதே மறக்காதே பூத்தை மறக்காதே என்ற பாடலையும் தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் பாடினார். உலகளாவிய பொருளாதார சிக்கல்கள் இருந்த போதிலும் இந்திய பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது. இதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார்.
ஸ்டாலினை அப்பா என அனைவரும் அழைக்கும் போது விஜய் மாமா என்ற முறையில் கொண்டாடுகிறார் என்றால் கொண்டாடிவிட்டு போகட்டும், அது அவருடைய விருப்பம் என கூட்டுறவு அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்தார். இந்தியாவில் போதைப் பொருட்களுக்கு எதிரான போரில் தமிழகம் முன்னணியில் உள்ளது என டிஜிபி சங்கர் ஜிவால் கட்டுரையை மேற்கோள் காட்டி முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மாநிலத்தின் மீது அவதூறு பரப்பும் முயற்சிகள் உண்மையான தரவுகள் மூலம் வீழ்த்தப்பட்டுள்ளன என அவர் கூறியுள்ளார்.
நாகாலாந்து கவர்னராக இருந்த இல கணேசன் பாஜகவுக்காக வாழ்க்கையை தியாகம் செய்தார். அவரை வணங்குகிறேன் என நெல்லை பாஜ பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார்.
பிரதமர் என்ன செய்தார் என்று விஜய் கேட்கிறார். விஜய் தனி விமானத்தில் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றார். அந்த அளவிற்கு விமான நிலையமும் நாடும் முன்னேறியிருக்கிறது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை தெரிவித்தார். திமுகவை விமர்சித்து பேசிய காங்கிரஸ் பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமியை கண்டித்து தென்காசி மற்றும் சுரண்டை பகுதிகளில் திமுக சார்பில் கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன.
மற்றவரின் பலவீனம் குறித்து பேசிய விஜய் தனது பலம் குறித்து எதுவும் குறிப்பிடவில்லை. பழங்கதைகளை பேசாமல் இருபத்தொன்றாம் நூற்றாண்டு அரசியலுக்கு விஜய் வர வேண்டும் என பாரதிய ஜனதா மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
தமிழகத்துக்கு பாரதிய ஜனதா என்ன செய்தது என கேட்கும் நீங்கள் தமிழகத்துக்கு என்ன செய்தீர்கள் என திமுக எம்பி கனிமொழிக்கு நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தவெக தலைவர் விஜய் கடந்த ஒன்றரை ஆண்டாக கைக்குழந்தையாக உள்ளார். கட்சி துவங்கியவுடன் ஆட்சியை பிடித்துவிடலாம் என்று நினைப்பது கனவு என அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் விமர்சித்துள்ளார்.
முதலில் கல்வி ஒன் சைட் லவ்வாக தான் இருக்கும். ஆனா நீங்க விரும்பி காதலிக்க காதலிக்க டபுள் சைடாக மாறிடும் என கல்வியின் அருமையை காதலுடன் ஒப்பிட்டு அமைச்சர் மகேஷ் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
திருநெல்வேலியில் இன்று பாரதிய ஜனதா பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு நடக்கிறது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கிறார்.
சென்னை மாநகரத்துக்கு இன்று முன்னூற்று எண்பத்து ஆறாவது பிறந்த நாள். இதையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின், நமக்கெல்லாம் வாழ்வளித்த சீரிலம் சென்னைக்கு வயது முன்னூற்று எண்பத்தாறு. சென்னை வெறும் ஊரல்ல, தமிழகத்தின் இதய துடிப்பு என கூறியுள்ளார்.
மும்பையிலிருந்து ஜோத்பூர் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறால் நிறுத்தப்பட்டது. தொழில்நுட்ப கோளாறை கண்டுபிடித்த உடனேயே விமானத்தை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.
பீகாரில் தவறுதலாக நீக்கப்பட்ட வாக்காளர்களை ஆதார் அடிப்படையில் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என தேர்தல் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யும் மசோதாவை மத்திய அரசு பார்லிமென்டில் நிறைவேற்றியதால் ட்ரீம் லெவன் நிறுவனம் தனது தளத்தில் பணம் செலுத்தி விளையாடும் போட்டிகளை முற்றிலும் நிறுத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது இந்தியாதான் உலகிலேயே மிக அழகான நாடாக தெரிகிறது என இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார். ஓபன் ஏஐ நிறுவனம் இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியாவில் தனது அலுவலகத்தை டெல்லியில் திறக்க உள்ளது. இந்திய பயனர்களின் தேவைகளுக்கு ஏற்ப புதிய அம்சங்களை ஓபன் ஏஐ உருவாக்கும் என அதன் சிஇஓ சாம் ஆல்ட்மேன் கூறியுள்ளார். கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னிஃபை ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இந்த வெற்றி நாட்டின் பாதுகாப்பு துறையில் ஒரு முக்கியமானது.
வெறித்தனமான நாய்கள், ரேபிஸ் பாதிக்கப்பட்ட நாய்களை தவிர மற்ற நாய்களை விடுவிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பிடித்து செல்லப்பட்ட நாய்களுக்கு கருத்தடை ஊசி போட்டு விடுவிக்க சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. இண்டி கூட்டணி துணை ஜனாதிபதி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தமிழகம் வருகிறார். முதல்வர் ஸ்டாலின் மற்றும் கூட்டணி கட்சித் தலைவர்களை சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார். புதிய பார்லிமெண்ட் வளாகத்துக்குள் காலை ஆறு முப்பது மணிக்கு சுவரேறி குதித்து உள்ளே புகுந்த மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சுவரேறி குதித்து நுழைந்த நபரை கருடா கேட் அருகே பாதுகாப்பு அதிகாரிகள் மடக்கி பிடித்தனர். போக்குவரத்து விதிமீறல்களுக்காக விதிக்கப்படும் அபராதங்களை செலுத்த வாகன ஓட்டிகளுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியை பெங்களூரு போக்குவரத்து போலீசார் அறிவித்துள்ளனர். நாளை முதல் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை அபராதம் தொகை பாதி செலுத்தலாம் என தெரிவித்துள்ளனர்.
கேரளாவின் பீர்மேடு தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ வாலூர் சோமன் அப்பகுதியில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். மேடையில் மயங்கி விழுந்த அவர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பலனின்றி இறந்தார். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தை வரும் டிசம்பரில் செயல்படுத்த தயாராக இருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
மயிலாடுதுறை திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோயிலில் அமாவாசை தீர்த்தவாரி நடைபெற்றது. குளக்கரையில் எழுந்தருளிய அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் தீர்த்த குளங்களில் நீராடி வழிபட்டனர். ஆவணி அமாவாசை தினத்தையொட்டி கோவை பேரூர் நொய்யல் ஆற்றங்கரையில் பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். எள், அரிசி, பழத்துடன் பிண்டம் வைத்து புரோகிதர் முன்னிலையில் சிறப்பு வழிபாடு செய்தனர்.
தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே நின்று கொண்டிருந்த டிராக்டர் ட்ரெய்லர் மீது டூவீலர் மோதி ரைட்டன்பட்டியைச் சேர்ந்த செந்தில் முருகன் என்பவர் இறந்தார்.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பொதுமேடையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களை அச்சுறுத்தும் விதமாக பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும் என பெரம்பலூர் எஸ்பி ஆபீஸில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் புகார் மனு அளித்தனர்.
நெல்லை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு நயினார் நாகேந்திரன் வீட்டில் தர இருந்த தேநீர் விருந்து கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது.
தமிழக டிஜிபி தேர்வுக்கு தனது பெயரை பரிசீலிக்க கோரி ஐ பி எஸ் அதிகாரி பிரமோத்குமார் தாக்கல் செய்த மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்தது. சென்னை துரைப்பாக்கத்தில் கனமழை பெய்ததால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் ஓ எம் ஆர் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் சிரமமடைந்தனர். காஞ்சிபுரத்தில் உள்ள டாக்டர் வி எஸ் சீனிவாசன் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் கீழ்தளத்தில் மேற்கூரை பூச்சி பெயர்ந்து விழுந்தது. இந்த சம்பவத்தில் தமிழ் ஆசிரியர் காயமடைந்தார். பள்ளியை புதுப்பிக்க கோரி அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தலைமை ஆசிரியர் தெரிவித்தார்.
விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை வைக்க தீயணைப்பு மற்றும் மின்வாரியத்திடம் தடையில்லா சான்று பெற வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நெல்லையில் வந்தே பாரத் ரயில் பயணிகளுக்காக உணவு தயாரிக்கும் கூடத்தில் வடை போடும்போது கொதிக்கும் எண்ணெய் சட்டி கவிழ்ந்து ஐந்து ஊழியர்கள் படுகாயமடைந்தனர். புதுச்சேரியில் மத்திய அரசின் பவர் கிரிட் கார்ப்பரேஷன் அதிகாரியிடம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் லஞ்சம் பெற்ற உதவி தொழிலாளர் ஆணையர் ரமேஷ்குமாரை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
கிராமங்களில் பணியாற்றும் தூய்மை காவலர்களுக்கு சுழற்சி முறையில் வாரம் ஒரு நாள் விடுப்பு வழங்க ஊரக வளர்ச்சித்துறை உத்தரவிட்டுள்ளது. அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். டெல்லியில் பொது இடங்களில் தெருநாய்களுக்கு உணவளிக்க கூடாது என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. நகராட்சி வார்டுகளில் தெருநாய்களுக்கு உணவளிக்க தனி பகுதிகளை நிர்வாகம் உருவாக்க வேண்டுமெனவும் அறிவுறுத்தியுள்ளது. திருச்சி கனரா வங்கி மண்டல ஆபீஸில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒப்பாரி வைத்தனர். ரிசர்வ் வங்கி விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்க உத்தரவிட்டும் கனரா வங்கி ஐம்பதாயிரம் மட்டும் வழங்குவதாக குற்றம் சாட்டினர். கொடைக்கானல் கோம்பையில் உடல்நலம் குன்றிய காட்டு யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்தனர். அப்போது தாய் யானையை விட்டு பிரியாமல் அருகிலேயே குட்டி யானையும் நின்றது. தொடர்ந்து பட்டாசு வெடித்து குட்டி யானையை விரட்டினர். விநாயகர் சிலை வைப்பதற்கு அரசு காட்டும் கெடுபிடி மற்றும் தொடர் மழையால் விநாயகர் சிலைகள் விற்பனை குறைந்துள்ளதாக புதுச்சேரி சிலை உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூற்று பதினைந்து ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் வங்கக்கடலில் இருபத்தைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த இரண்டு நாளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை துரைப்பாக்கத்தில் சில மணி நேரங்களில் பத்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ராஜா அண்ணாமலைபுரத்தில் பத்து புள்ளி நான்கு சென்டிமீட்டர், அடையாறில் ஒன்பது புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஈஞ்சம்பாக்கம், பல்லாவரம், கண்ணகி நகரில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
தமிழக அரசு துறைகளில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுரையில் நடந்த தவெக மாநாட்டு திடலில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட சேர்கள் போடப்பட்டிருந்த நிலையில் பத்தாயிரத்துக்கும் அதிகமான சேர்கள் சேதமடைந்துள்ளதாக ஒப்பந்ததாரர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஒகேனகல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததை தொடர்ந்து பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்தது. இருப்பினும் அருவிகளில் குளிக்க தடை தொடர்கிறது. பாகிஸ்தானில் பெய்த கனமழையால் அறுநூறு கோடி ரூபாய் வரை சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை சுமார் எழுநூற்று ஐம்பது பேர் பலியாகியுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்த அனமுத்து என்பவரை போலீசார் கைது செய்தனர். கோவை பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி அலுவலகத்தில் வீட்டுமனை அங்கீகாரம் வழங்க நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய பில் கலெக்டர் சதீஷ்குமார் லஞ்சம் ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் மேலப்பாதி கிராமத்தை சேர்ந்தவர் சிவக்குமார். இவரை முதல் மனைவியின் மகன் அபினேஷ் கத்தியால் குத்தி கொன்றார். அவரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரியில் நாரளப்பள்ளியைச் சேர்ந்த லாரி டிரைவர் மணி என்பவரின் மூன்றரை வயது மகன் வீட்டின் அருகே இருந்த தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து பரிதாபமாக இறந்தான். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
மோசடி வழக்கில் அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு விதிக்கப்பட்ட ஐநூறு மில்லியன் டாலர் அபராதத்தை அமெரிக்க உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது.
தென் அமெரிக்காவில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஐந்தாக பதிவானது. இருப்பினும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை.
பூட்டானில் பதினேழு வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் நடக்கிறது. இதில் இந்திய அணி வங்கதேசத்தை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது.
கசகஸ்தானில் நடக்கும் ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவு ஃபைனலில் இந்திய வீராங்கனை இளவேனில் இருநூற்று ஐம்பத்து மூன்று புள்ளி ஆறு புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து தங்கம் வென்றார்.
மலையாளம், தமிழ், தெலுங்கு என நடிக்கிறார் அனுபமா பரமேஸ்வரன். பட வாய்ப்புக்காக பட்ட சிரமங்கள் குறித்து அவர் கூறியதாவது: ஆரம்பத்தில் ஒரு பட வாய்ப்புக்காக வரச் சொன்னார்கள். நானும் அவர்கள் தந்த கதையை படித்துவிட்டு மூன்று முறை நடித்து காண்பித்தேன். கூப்பிடுகிறோம் என்றவர்கள் திரும்ப அழைக்கவே இல்லை. சரி, இனி அவர்கள் கூப்பிட மாட்டார்கள் என நினைத்து கண்ணாடி பார்த்து நடிக்க பழகினேன். நடிப்பை கற்றுக்கொள்ள அதுவே சிறந்த வழி. என் வாழ்வில் அந்த நிராகரிப்பை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றார்.
விஜயகாந்த் நடித்த கேப்டன் பிரபாகரன் படம் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின் ரீ ரிலீஸ் ஆகியுள்ளது. சென்னையில் இந்த படத்தை பார்த்த பின் அவரின் மகனும் நடிகருமான சண்முக பாண்டியன் கூறியதாவது: இந்த படம் உருவான போது நான் பிறக்கவில்லை, டிவியில் தான் பார்த்தேன். தியேட்டரில் இப்போதுதான் பார்க்கிறேன். நிறைய இடங்களில் அப்பாவை பார்த்து அழுதுவிட்டேன். தொன்னூறில் இந்த படத்தை எடுத்தார்கள் என நம்ப முடியவில்லை. என்னை வைத்து கேப்டன் பிரபாகரன் டூ எடுப்பதாக இயக்குநர் ஆர் கே செல்வமணி சொல்லியிருக்கிறார். அவருக்கு கால்ஷீட் கொடுக்க நான் ரெடி என்றார்.
முப்பது சதவீத ஊதிய உயர்வு கோரி தெலுங்கு திரையுலகத்தில் திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு கடந்த மூன்று வாரங்களாக ஸ்ட்ரைக் நடத்தினர். படப்பிடிப்புகள் பாதிக்கப்பட்டன. பேச்சுவார்த்தையில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீத ஊதிய உயர்வு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் இன்று முதல் மீண்டும் படப்பிடிப்பை துவங்குகின்றனர்.
ஐந்து ஆண்டு இடைவெளிக்கு பின் மெஹ்ரின் நடித்துள்ள தமிழ் படமான இந்திரா வெளியாகியுள்ளது. அவர் கூறுகையில், நான் வேறு மாநிலத்தைச் சேர்ந்த பெண். ஆனால் தமிழ் சினிமாவை பற்றி தெரியும். இங்குள்ள ரசிகர்களுக்கு ஒருவரை பிடித்துவிட்டால் அவர்களை எளிதில் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். கோட்டை வரை கூட கொண்டு செல்வார்கள். ஜெயலலிதா, குஷ்பு ஆகியோர் வரிசையில் நானும் இணைய விரும்புகிறேன். கதைக்கு தேவைப்பட்டால் ரொமான்ஸ் காட்சிகளிலும் நடிக்கலாம் என்றார்.
பஞ்சாபி திரையுலகைச் சேர்ந்த பிரபல காமெடி நடிகர் ஜஸ்மிந்தர் பல்லா காலமானார். அவருக்கு வயது அறுபத்தைந்து. உடல் நலக்குறைவால் மொஹாலியில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலை இறந்தார். நடிப்போடு படங்களும் தயாரித்து வருகிறார் கமல்ஹாசன். இவரது தயாரிப்பில் பிரபுதேவா நடிக்கப் போகிறார். வெப் சீரிஸாக இது உருவாகிறது. மற்ற அறிவிப்புகள் விரைவில் வெளியாக உள்ளது. ஏற்கனவே கமலுடன் காதலா காதலா படத்தில் நடித்துள்ளார் பிரபுதேவா. ரவி அரசு இயக்கத்தில் விஷால், துஷாரா விஜயன் நடிக்கும் பெயரிடப்படாத படத்தின் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இதில் இன்னொரு முக்கிய வேடத்தில் நடிக்க அஞ்சலி இணைந்துள்ளார். ஏற்கனவே விஷாலுடன் மதகஜ ராஜா படத்தில் அஞ்சலி நடித்துள்ளார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் இந்த படம் இந்த ஆண்டு வெளியாகி வெற்றி பெற்றது. கூவத்தூரில் நாளை நடைபெறவுள்ள அனிருத் இசை நிகழ்ச்சி கலெக்டரிடம் அனுமதி பெறாமல் நடப்பதாகவும் அதற்கு தடை கோரியும் விசிக எம்எல்ஏ பனையூர் பாபு தரப்பில் சென்னை ஹைகோர்ட்டில் முறையீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் நிகழ்ச்சிக்கு தடை இல்லை என ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
நடிகை ரித்விகாவிற்கு கடந்த மாதம் வினோத் லட்சுமணன் என்பவருடன் திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் இவர்களின் திருமணம் சென்னையில் நடப்பதாகவிருந்தது. பலருக்கும் அழைப்பிதழ் கொடுத்த நிலையில் திடீரென தனது திருமணம் தள்ளி வைக்கப்படுவதாக ரித்விகா அறிவித்துள்ளார்.